வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை, வாழ்க்கையில் முன்னேற மதிப்பெண் மட்டும் போதுமா? தொழிலதிபரான அம்மாவுக்கும் 10ஆம் வகுப்பு படிக்கும் அவரின் மகளுக்கும் காரில் வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. மகள் சொன்னாள், அம்மா, நான் பாட புத்தகம் படிக்கிறேன், நல்ல மார்க் வாங்குறேன், நல்ல மனித பண்புகளை நீங்கள் சொல்லித் தருகிறீர்கள். பிறகு ஏன் வேறு கதை புத்தகமோ கட்டுரை புத்தகமோ வாசிக்க வேண்டும்? வேறு புத்தகங்களையும் படிக்க வேண்டிய அவசியத்தை தன் மகளுக்கு அந்த கார் பயணத்தில் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க முயன்றார் அம்மா. ஆனால் முடியவில்லை. வேறு வழியின்றி விவாதத்தை விட்டுவிட்டார். அம்மாவும் மகளும் ஆபீஸில் இறங்கி அம்மாவின் கேபினுக்குள் நுழைந்தார்கள். அங்கே வயதான பெண்மணி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். என்ன சரஸ்வதி அக்கா, ரொம்ப நேரம் நிக்கிறீங்களோ? அம்மா வரவேற்றார். ஆமாம்மா, எனக்கு 500 ரூபாய் வேணும். இதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? மேனேஜர் கிட்ட கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே? சரஸ்வதி அமைதியாக இருந்தார். அம்மா 1000 ரூபாயாக கொடுத்தனுப்பினார். மகள் மறுபடியும் ஆரம்பித்தார். அம்மா, இவங்க யாரு? சும்மா காசு வாங்கிட்டு போறாங்க. ஆபீஸ்ல கூட்டி பெருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்ளோ காசு ஏன் கொடுக்கறீங்க? அவங்க யாருன்னு? போதும் போதும், அவங்கள பத்தி ஒன்னும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியவும் வேண்டாம். மகள் சீறினாள். மற்றவர்களிடம் ஒரு தொழில் அதிபராக கராராக நடக்கும் அம்மா இந்த பெண்ணிடம் மட்டும் சரஸ்வதி அக்கா, சரஸ்வதி அக்கா என்று கொஞ்சுவது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. சரஸ்வதியை அவள் வெறுக்க ஆரம்பித்தாள். அப்போது அவர்கள் அலுவலகத்தின் பக்கத்தில் ஒரு பாலம் கட்ட ஆரம்பித்தார்கள். அவள் 11ஆம் வகுப்பு படித்து முடிக்கும்போது பாலம் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. இவளுக்கு பாலத்தின் மேலே ஏற வேண்டும் என்ற ஆசை வந்தது. காரிலிருந்து இறங்கி நடந்து சென்றாள். அப்படி ஏறும்போது அவர்கள் அலுவலகத்தின் மொட்டை மாடி தெரிந்தது. ஓஹோ, இதுதான் நம்ம ஆபீஸ் மொட்டை மாடியா என்று ஆச்சரியப்பட்டவள் அதிர்ச்சியாக ஒன்றை பார்த்தாள்.
அங்கே பழைய ஷீட் போட்ட ஒரு அறை இருந்தது. அந்த அறையில் ஏழ்மை அதிகம் தெரிந்தது. அந்த அறைக்கு வெளியே சரஸ்வதி அக்கா உட்கார்ந்து கொண்டிருந்தார். சரஸ்வதி அக்கா இவ்வளவு சின்ன குடிசையிலா வாழ்றாங்க என்று அனுதாபம் கொண்டபடி கூர்ந்து பார்த்தாள். அங்கே சரஸ்வதி அக்கா 2 சிறுமிகளுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்தார். இதுக்குதான் அப்போ அப்போ அம்மா கிட்ட வந்து ரூபா கேட்பாங்களா என்று வியக்கிறாள். அம்மாவை தேடி போகிறாள். அம்மா அங்கே ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். அம்மா, சரஸ்வதி அக்கா நல்லவங்கம்மா. அடடே, எப்படி செல்லம் கண்டுபிடிச்ச? புதுசா பாலம் கட்டினாங்கல்ல, அதுல ஏறி பார்க்கும்போதுதான் அவங்க ஏழ்மை தெரிஞ்சது. அந்த நிலையிலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறது எல்லாம் தெரியுதுமா. நான் தான் சரஸ்வதி அக்காவை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிட்டு மகளை பார்த்தார். நீ பெரிய பெண்ணாகி விட்டாய்தானே, உன்னிடம் சொல்லலாம். இளம் வயதில் காதல் வலையில் விழுந்து திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமாகி அம்மா வீட்டை விட்டு துரத்தப்பட்டு தற்கொலை செய்து கொள்ள போனபோது என்னை காப்பாற்றியவர் அவர்தான். தன் வீட்டில் 6 மாதம் வைத்து பாதுகாப்பளித்து உணவிட்டு நீ பிறக்கும்போது உன்னையும் என்னையும் கவனித்துக் கொண்டது சரஸ்வதி அக்காதான். அதன் பிறகு ஏற்றுமதி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து பிறகு அதை சிறு தொழிலாக செய்ய ஆரம்பித்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறேன். நீயும் நானும் உயிரோடு இருப்பதற்கு காரணமே சரஸ்வதி அக்காதான் செல்லம். மகள் திகைத்தாள். சரஸ்வதி அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கவா அம்மா? வேண்டாம், அவங்களுக்கு நீ மன்னிப்பு கேட்டாலும் கேட்கலைனாலும் ஒண்ணுதான். நான் வசதியா வாழ கூப்பிட்டப்பவே வரல. நம்மள மாதிரி இன்னும் பலருக்கு தொடர்ச்சியா உதவி செய்யறதுதான் அவங்க இயல்பு. இருவருமே நெகிழ்ந்திருந்தார்கள். காரில் அமைதியாக வீடு திரும்பினார்கள். பயணம் முடிந்து இறங்கும்போது அம்மா சொன்னார், நீ சரஸ்வதி அக்காவை புரிஞ்சுக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு பாலம் கட்டித்தர வேண்டியதா போச்சு பாத்தியா?
ஆனா எல்லா மனிதர்களும் எல்லோரையும் புரிஞ்சுக்க பாலம் கட்டிட்டே இருக்க முடியாது. அதனாலதான் கதை கட்டுரைன்னு புத்தகம் படிக்கணும்னு சொல்றது. புத்தகம் மூலமா சக மனிதர்களை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கலாம், அன்பா பழகலாம். அதனாலதான் படிக்கணும்னு சொல்றது. இனிமே படிக்கிறேமா என்றாள் மகள். வயிற்றை நிரப்ப கல்வியா, வாழ்க்கை செழிக்க கல்வியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.